அன்பு உறவுகளே, தினமும் ஒரு சமையலில் இன்று வத்தக் குழம்பு. தேவையான பொருட்கள்: வெங்காயம் பத்து சிறியது அல்லது ஒன்று பெரியது, தக்காளி ஒன்று, பூண்டு ஐந்து பற்கள், கருவேப்பிலை சிறிதளவு, புளி ஒரு எலுமிச்சை அளவு தண்ணீரில் ஊற வைக்கவும். மஞ்சள் தூள் கால் தேக்கரண்டி, மிளகாய்த்தூள் ஒரு தேக்கரண்டி, கொத்தமல்லித்தழை சிறிதளவு, சாம்பார் தூள் ஒன்று மற்றும் அரை தேக்கரண்டி, எண்ணெய் மூன்று தேக்கரண்டி, கடுகு அரை தேக்கரண்டி, உளுந்தம்பருப்பு அரை தேக்கரண்டி, வெந்தயம் கால் தேக்கரண்டி, காய்ந்த மிளகாய் ஒன்று, உப்பு தேவையான அளவு, தண்ணீர் தேவையான அளவு. செய்முறை: கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், காய்ந்த மிளகாய் சேர்த்து தாளிக்கவும். பிறகு வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை சேர்த்து நன்றாக வதக்கவும். தக்காளி சேர்த்து மிருதுவாகும் வரை வதக்கவும். மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், சாம்பார் தூள், உப்பு சேர்த்து கிளறவும். புளிநீர் சேர்த்து கொதிக்க விடவும். குழம்பு கொதித்த பிறகு குறைந்த தீயில் வைத்து பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் மொத்தமாக கொதிக்க விடவும். எண்ணெய் பிரிந்து வந்தால் கடைசியாக கொத்தமல்லி சேர்த்து இறக்கவும். மற்றும் இந்த குழம்பில் ஒரு டிப்ஸ் இருக்கு உறவுகளே. வெங்காயம், பூண்டு மற்றும் கருவேப்பிலை நன்றாக வதக்கினால் குழம்பு அருமையாக இருக்கும். எண்ணெயை சிறிது கூடுதலாக பயன்படுத்தினால் நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கும். சுவையான வத்த குழம்பு தயார். நீங்களும் இந்த குழம்பு தயார் செய்து எப்படி இருந்தது என்று சொல்லுங்கள் உறவுகளே.